வணக்கம். இது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகளோடு நான் புஷ்கரணி ரவீந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சிந்துஜாவிற்கு நீதி கோரி மன்னாரில் போராட்டம். பாடசாலை மாணவி கூட்டு பாலியல் வன்புணர்வு தொடர்பில் ஐவர் கைது. உதயநிதி ஸ்டாலினிற்கு துணை முதலமைச்சர் பதவி. சிரியாவில் மீண்டும் நிலநடுக்கம். ICCயின் சிறந்த வீராங்கனையாக சமரி அத்தபத்து தெரிவு. தொடர்பான உள்நாட்டு செய்திகள்.
மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த சிந்துஜாவிற்கு நீதி கோரி இன்றைய தினம் காலை 9:30 மணியளவில் மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனைக்கு முன் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் VS Sivakaran ஏற்பாடு செய்த குறித்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை சிந்துஜாவின் மரணத்திற்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மருத்துவர் செந்தூரன் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். சிந்துஜாவின் மரணத்துடன் தொடர்புடைய அனைவரையும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து குறித்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருப்பு துணியால் தமது வாயை கட்டி கையில் கருப்பு கொடியை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. தரம் 8 கல்வி பயிலும் பாடசாலை மாணவி ஒருவர் 2 ஆண்டுகளாக கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக நடத்துனர் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். களுத்துறை ஹொரண ரெமுன பிரதேசத்தில் வசிக்கும் தனியார் பஸ் நடத்துனர் ஒருவரும் களுத்துறை தியகம பிரதேசத்தில் வசிக்கும் 3 பேரும் சிறுமியை வீடொன்றில் தடுத்து வைக்க ஆதரவளித்த ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் இருவர் திருமணமானவர்கள் எனவும் அவர்களில் ஒருவர் 60 வயதுக்கு மேற்பட்டவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். விசாரணையில் சிறுமி நோய்வாய்ப்பட்டு பெற்றோர் மற்றும் மூத்த சகோதரருடன் வசித்து வருவதும் வீட்டின் வறுமை காரணமாக பணம் மற்றும் பிற பொருட்களை கொடுத்து ஏமாற்றி சுமார் 2 ஆண்டுகளாக சிறுமி பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. மட்டக்களப்பு ஏறாவூர் மிச்சி நகர் பகுதியை சேர்ந்த 52 வயதுடைய நபர் ஒருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் கடந்த 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட ஏறாவூர் போலீசார் சந்தேக நபரை நேற்று கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஏறாவூர் பகுதியை சேர்ந்த 26 வயதுடையவர் ஆவார். இதேவேளை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ATM அட்டையை திருடி பண மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை 366 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 235 முறைப்பாடுகளும், மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 120 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் ஒரு முறைப்பாடும், ஏனைய விடயங்கள் தொடர்பில் 10 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எவருக்கும் ஆதரவளிப்பதில்லை என தீர்மானித்துள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்துள்ளார். கம்பகாவில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் சிலருடன் உரையாடிய போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சில உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் எதிர்க்கட்சி தலைவருக்கும் ஆதரவளிக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். எனினும் எவருக்கும் ஆதரவளிப்பதில்லை என நான் தீர்மானித்துள்ளேன் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்களுக்கு அவர்களுக்கு விருப்பமான வேட்பாளர்களுக்கு ஆதரவு அளிப்பதற்கான உரிமை உள்ளது என சந்திரிகா குமாரதுங்கா தெரிவித்துள்ளார். எனக்கு இது தொடர்பாக எந்த ஆட்சேபனையும் இல்லை, எனினும் எவரையும் நான் ஆதரிக்கப் போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
தொடர்பான இந்திய செய்திகள். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவு 100 ரூபாய் நாணயம் வெளியிடும் நிகழ்ச்சி தமிழக அரசு சார்பில் சென்னை கலைவாணர் அரங்கில் வரும் 18ஆம் தேதி நடைபெறவுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் இந்த விழாவில் மத்திய பாதுகாப்புத்துறை மந்திரி ராஜ்நாத் சிங் பங்கேற்று கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட்டு சிறப்புரையாற்றவுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விழாவில் கூட்டணி கட்சி தலைவர்கள் மட்டுமன்றி எதிர்க்கட்சித் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் ஆகியோரும் பங்கேற்க முதலமைச்சர் விரும்புகிறார். அதன் அடிப்படையில் அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், தமாக தலைவர் GK Vasan, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, நடிகர் ரஜினி, கமல் உள்ளிட்ட திரை உலக பிரபலங்களுக்கும் அழைப்புதல் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உதயநிதி ஸ்டாலினிற்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் இன்று கூடவுள்ள அமைச்சரவை கூட்டத்திலேயே உதயநிதி ஸ்டாலினிற்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படவுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. உலக முதலீட்டாளர் மாநாட்டின் தொடர்ச்சியாக தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வரும் 27ஆம் தேதி அமெரிக்கா செல்லவுள்ளார். மேலும் அங்கு கூகுள் நிறுவன அதிகாரி உட்பட பல்வேறு தொழில் அதிபர்களை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்கா செல்லும் நிலையில் அதற்கு முன்னதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிற்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறு இருப்பினும் இதுகுறித்து உத்தியோகபூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை. சமீபத்தில் பொதுக்கூட்டம் ஒன்றில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் பேசும்போது வரும் 19ஆம் தேதிக்கு மேல் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராகலாம் என்ற கருத்தை வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்பான உலகச் செய்திகள்.
சிரியாவில் உள்ள ஹமா என்ற நகரில் இருந்து கிழக்கே 28 கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 5.5 பதிவாகியுள்ளதாகவும் 3.9 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக சிரியாவின் தேசிய நிலநடுக்க மையம் தெரிவித்துள்ளது. ஹமா மட்டுமன்றி சிரியாவின் பல மாகாணங்களில் உணரப்பட்ட இந்த நிலநடுக்கம் உள்ளூர் நேரப்படி இரவு 11:56 மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலநடுக்கம் ஏற்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் 3.7 ரிக்டர் அளவில் லேசான நில அதிர்வு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்த தகவல் ஏதும் வெளியாகவில்லை எனவும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான முன்னோடியாக இது இருக்கலாம் என்றும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த 2023ஆம் ஆண்டு துருக்கி மற்றும் சிரியாவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் சிக்கி சுமார் 50,000த்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. மத்திய லண்டனில் கத்திக்குத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாகவும் இதில் 11 வயது சிறுமியும் 34 வயது பெண்ணொருவரும் காயமடைந்துள்ளனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் லண்டனின் லெய்செஸ்டர் சதுக்கத்தில் இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த சிறுமிக்கு மருத்துவ சிகிச்சை தேவைப்பட்ட போதிலும் அவருக்கு உயிராபத்து இல்லை என தெரிவித்துள்ள போலீசார் 34 வயது பெண்ணிற்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டுள்ளன என குறிப்பிட்டுள்ளனர். இது பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட சம்பவம் என தெரிவிப்பதற்கு எதுவும் இல்லை என தெரிவித்த போலீசார் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
தொடர்பான விளையாட்டு செய்திகள். சுற்றுலா இலங்கை மகளிர் அணிக்கும் அயர்லாந்து மகளிர் அணிக்கும் இடையிலான இரண்டாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி இன்று இரவு 8:30 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இந்த போட்டியில் இலங்கை அணியை அனுஷ்கா சஞ்சீவனியும் அயர்லாந்து அணிக்கு லாரா டெல்னியும் தலைமை தாங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான முதலாவது T20 போட்டியில் இலங்கை அணி 7 இலக்குகளால் வெற்றி ஈட்டியதும் 3 போட்டிகள் கொண்ட இத்தொடரில் இலங்கை அணி முன்னிலையில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் ஜூலை மாதத்திற்கான அதிசிறந்த வீராங்கனை விருதை இலங்கை அணி தலைவி சமரி அத்தபத்து வென்றுள்ளார். ரங்கிரி தம்புள்ளை சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டு அரங்கில் கடந்த மாதம் நடைபெற்ற மகளிர் T20 ஆசிய கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியில் சமரி அத்தபத்து துடுப்பாட்டத்தில் அற்புதமான ஆதிக்கம் செலுத்தியதன் மூலம் இந்த விருது கிடைக்கப்பெற்றுள்ளது. கடந்த வருடம் செப்டம்பர் மாதமும் இந்த வருடம் மே மாதம் ICCயின் அதிசிறந்த வீராங்கனை விருதுகளை வென்றதன் மூலம் இந்த விருதை 3 தடவைகள் வென்ற மூன்றாவது வீராங்கனை எனும் பாராட்டை பெற்றுள்ளார்.
இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை நேர செய்தி சுருக்கத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.